தேவையான அளவு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, சமையல் சோடா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இன்றைக்கி நாம் சமைக்க போகிறது ஆரோக்கியமான கள்ளிமுள்ளி காரவடை. அது மட்டும் இல்லை, ஒரு சிறந்த நாட்டுப்புற கலைஞரை நாம் இப்போ சந்திக்க போகிறோம். Welcome to Varma studio. Kaini club வழங்கும் இன்று ஒரு வித்தியாசமான சமையல். என்ன பார்க்க போகிறோம்னா, கல்லிமுல்லியான் காரவடை. ஏற்கனவே கல்லிமுல்லியானை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியும், சொல்லியிருக்கோம். அதில் ஒரு ஒரு டிஷ்ஷு, ஒரு சின்ன ஒரு ஸ்நாக்ஸ் கல்லிமுல்லியான் காரவடை நிகழ்ச்சிக்கு போவோம். இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சமையல் நிகழ்ச்சியிலும் ஒரு சிறந்த கலைஞரை உங்களுக்கு நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். அந்த வகையில் ஒரு அற்புதமான கலைஞர், சுயம்பாக லிரிக்ஸ் எழுதி சுயமாகவே டியூன் போட்டு சுயமாக பாடக்கூடிய ஒரு நல்ல கலைஞர். இதுவரையும் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தாத அந்த கலைஞரை இப்போ நேயர்களுக்காக நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அந்த நேயர்களை அந்த கலைஞரை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்பு நாம் இந்த சமையல் வேலைகளை, சின்ன சின்ன வேலைகளை பார்ப்போம். போகலாம் நேயர்களே. நேயர்களே, சமையல் வந்து எல்லாரும் சமையல் பண்ணுறோம், நம்மும் சமையல் நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணுறோம். ஆனால் ஒரு நல்ல கலைஞரை அறிமுகப்படுத்துறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கமே. ஆகவே அப்படி ஒரு அற்புதமான கலைஞரை நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். சமையலில் வந்து பல வெரைட்டிகள் பண்ணாலும் நல்ல ஒரு அறிமுகப்படுத்த அறிமுகம் தேவை ஒரு கலைஞர்களுக்கு. அந்த கலைஞர்களை அறிமுகப்படுத்துறது இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் ஒரு சுயம்பா ஒரு கலைஞரை நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தலாம் நினைக்கிறோம். இப்போ வாங்க, நம்ம வந்து அந்த கல்லிமுல்லியானை வந்து இயற்கையான சூழலில் வளர்ந்த அந்த கல்லிமுல்லியானை பறித்து அதை நாம் இப்போ நாம் வந்து சமையலுக்கு பயன்படுத்துவோம். இதை பாருங்கள், இதில் இதுதான் அந்த கல்லிமுல்லியான். இது பாறைகள் பாறை இடுக்குல வர்ற கல்லிமுல்லியான் பாருங்கள், இயற்கையாகவே வந்திருக்கு. இதில் நமக்கு தேவையான கல்லிமுல்லியானை நம்ம பறிச்சுக்குவோம். இந்த கல்லிமுல்லியானை தோலை நீக்கி சுத்திகரிப்பு பண்ணணும். பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதை சுத்தமாக நீக்கிட்டு அதை பக்குவப்படுத்தணும். இதை தோலை நீக்கி சுத்திகரிப்பு பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறோம். நேர்களே, இது ஏதோ புது டிஷ்ஷுன்னு நீங்கள் ஏதோ நினச்சிடாதீங்க. நம்ம வீட்டில் இயற்கையாக செய்கிறோம்ல கார வடை, அந்த மசால் வடை, அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன் தான். அதில் நம்ம வந்து கள்ளிமுடியால் நம்ம சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா ஒரு ஆரோக்கியத்திற்காக சேர்க்கப்படுகின்ற ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு வடை, அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், பருப்பு போட போகிறோம். பருப்போடு சேர்ந்து அந்த இயற்கையான கல்லிமுல்லியானை நம்ம சேர்த்துறோம், அவ்வளோதான். இது இயற்கையாக நம்ம ஏற்கனவே செய்கிற காரவடை தான். ஆரோக்கியத்திற்காக நாம் வந்து கல்லிமுல்லியானை சேர்க்குறோம். கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கியாச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து அதோட நம்ம சேர்த்திக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வடை செட்டப் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். செக்கெண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
நேயர்களே, ஒவ்வொரு சமையல் நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு வித்தியாசமான கலைஞர்களை நாம் அறிமுகப்படுத்துகிறோம்.
இப்போ பாருங்கள், எண்ணெயை ஊற்றியாச்சு.
சமையல் முக்கியமல்ல, அதில் சமை சமைச்சுக்கிட்டே ஒரு புதிய கலைஞரை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துறதுல இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு. அந்த அடிப்படையில் சுயம்பாக லிரிக்ஸ் எழுதி, சுயம்பாக டியூன் போட்டு, சுயம்பான சொந்த குரலில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிராமிய கலைஞர், கிராமிய பாடகி திரு மனோன்மணி அவர்கள். மனோன்மணி அவர்களை வரவேற்போம். வாங்க மனோன்மணி, வணக்கம். நேர்களே, அதான் மனோன்மணியினுடைய சிறப்பு வந்து அவங்களே லிரிக்ஸ் எழுதி அவங்களே பாடக்கூடியவங்க. அவங்கள வரவேற்று வாங்க, இந்த பக்கம் வந்துடுங்க. வணக்கம், உங்களை நேயர்களுக்கு அறிமுகப்படுத்திக்கங்க. சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
என் பேர் மனோன்மணி முனிராமன்.
ஓ,
நான் வல்லூர் கிராமம். நானே பாட்டு எழுதி டியூன் போட்டு நான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிசிஏ பண்ணேன்.
என்ன படிச்சிருக்கிறீங்க மனோன்மணி? ஓ, மகிழ்ச்சி. இப்போ உங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமே. உங்கள் ஹஸ்பண்ட் மா முனிராமன் சொன்னீங்க.
முனிராமன்.
எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு.
அவங்க என்ன படிச்சிருக்காங்க?
பையன் வந்து எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர், பொண்ணு வந்து diploma agriculture.
ஓ, சூப்பர். ஆ, very good very good. விவசாயத்துக்காக படிக்க வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், நாங்கள் விவசாயி தானே.
கண் கண் அந்த அடிப்படையில் உங்களுக்கு இந்த க பாட்டுக்கு கிராமிய பாடல்ன்றது வந்து அது ஒரு தனித்துவமானது. யாருக்கிட்டையாவது பயிற்சி எடுத்தீங்களா?
நான் எந்த பயிற்சியும் எடுக்கலை. என்னுடைய அப்பா வந்து பெரிய ஒரு நாடக கலைஞர். அவர் நிறைய பாடல்கள்லாம் பாடுவார்.
ஓ,
அவர்கிட்ட இருந்து வந்தது தான் இந்த திறமை.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அப்பா வந்து நாடக கலைஞர்ன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு சந்திக்கிறதுல, நேயர்கள் மூலம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
மிக்க மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி தான்.
இப்போது என்ன இந்த நிகழ்ச்சியில் இல்லைன்னா, நாங்கள் வந்து ஒவ்வொரு சமையல் பண்ணும்போதும் ஒவ்வொரு கலைஞர்களை அறிமுகப்படுத்துறது நம்ம நிகழ்ச்சியுடைய சிறப்பு. சமையலுக்காக இல்லை, கலைஞர்களுக்காக. இந்த கலைஞர்களை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தணும்.
அப்படிங்களா?
அதுவும் உங்களை போன்ற ஒரு சிறந்த கலைஞர்களை எல்லாம் நாம் அறிமுகப்படுத்துறதுல நம்ம நிகழ்ச்சிக்கு, நம்ம நேயர்களுக்கு இதை நம்ம கொடுக்குறதால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து என்ன சமையல்னா கல்லிமுல்லியான் காரவடை.
அப்படிங்களா?
வித்தியாசமாக இருக்குல்ல?
ம்.
ஆமாம், கல்லிமுல்லியான் வந்து உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நேயர்களுக்கு நம்ம ஏற்கனவே அடுத்த முன்ன நிகழ்ச்சியிலே கல்லிமுல்லியானுடைய சிறப்பு சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் ஒரு ஸ்நாக்ஸ்
வாவா முருக வாவா முருக தமிழ் கடவுளே முருகா, நான் அழைக்கும் தருணம் தங்க மயில் மேல் காட்சி தருவீர் முருகா. வாவா முருக வாவா முருக தமிழ் கடவுளே முருகா, நான் அழைக்கும் தருணம் வெள்ளி மயில் மேல் காட்சி தருவீர் முருகா. நீர் வருவீரா முருகா, அருள் தருவீரா குமரா. நீர் வருவீரா முருகா, அருள் தருவீரா குமரா. உள்ளம் உருகாதா சாமி, அருள் பெருகாதா சாமி. உள்ளம் உருகாதா சாமி, அருள் பெருகாதா சாமி. உன்னை நினைச்சி உன்னை நினைச்சி உள்ள முருகி போனே, நான் உன்னை நினைச்சி உன்னை நினைச்சி உள்ள முருகி போனே. நான் உன்னை நினைச்சி உன்னை துதிச்சி நெஞ்சம் உருகி வாழ்ந்து வந்தேன். நான் பாடும் அவைய குரல் கேட்கவில்லையா, நான் மீட்டும் அவைய வீணை தெரியவில்லையா. காக்க வேணும் காக்க வேணும் என் சாமி, அபயகரம் நீட்ட வேணும் என் சாமி. காக்க வேணும் காக்க வேணும் என் சாமி, அபயகரம் நீட்ட வேணும் என் சாமி. உள்ளம் உருகாதா சாமி, அருள் பெருகாதா சாமி. உள்ளம் உருகாதா சாமி, அருள் பெருகாதா சாமி. முருகா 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 முருகா.
அருமை அருமை, ரொம்ப அற்புதமாக பண்ணீங்க மனோன்மணி. எனக்கே பக்தியே இல்லாத எனக்கே பக்தி மார்க்கமாக பக்தி வரக்கூடிய அளவுக்கு அருள் வரும் அளவுக்கு அற்புதமாக பாடினீங்க.
ஏ முருகையா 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 முருகையா,
ஆமா,
நீ எங்க போன எங்க போன எங்க போன எங்க போன எங்க போன? அந்த வண்ண மயில் மேல உனக்கு தியான தினை மாவா கொண்டு வந்திருக்கேன். நீ சாப்பிட வாரும் ஐயா முருகையா. உனக்கு ஆளோளும் கேட்கலையோ, அழைத்த குரல் அறியலையோ.
உனக்கு ஆளோளம் கேட்கலையோ, நீ செவி மடுக்க மறுக்கிறிய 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 வெறுக்கிறிய முருகா. இந்த எட்டு திசைகளிலே முருகா நீ எந்த திசை போனாயோ, நாளைக்கும் குரல் அறையிலையோ நீ ஓடிவா ஓடிவா ஓடிவா, நீ ஓடிவா ஓடிவா ஓடிவா. சண்முக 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 சர்க்குரு சண்முகா. தெனந்தென்ன கொண்டு வந்தே முருகையா, உனக்கு தெம்பாவு கொண்டு வந்தேன் வேலையா. தெனந்தென்ன கொண்டு வந்தேன் முருகையா, உனக்கு தெம்பாவு கொண்டு வந்தேன் வேலையா. ஆசமுகம் பாராமே நேசக்குரல் கேட்காம, உன் ஆசமுகம் பாராமே நேசக்குரல் கேட்காம, என் கண்கள் தேடுதையா முருகையா, நீ மயில் மேல போனதெங்கே கந்தையா, என்ன பாராமல் போவதெங்கே வேலையா. ஹை சின்னைய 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 சின்ன சின்னைய சின்னைய கந்தையா, கந்தைய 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 கந்தையா. அரகரகர ஹரகரகர ஹரகரகர முருகையா, சிவ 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 கந்தையா. அரகரகர ஹரகரகர அரகரகர முருகையா, சிவ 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 கந்தையா, சிவ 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 கந்தையா, சிவ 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 கந்தையா, சிவ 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 கந்தையா.
அருமை அருமை அருமை, அற்புதம் அற்புதம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குது. ஏன்னா நீங்கள் சொந்தமாக வந்து ஒரு லிரிக்ஸ் எழுதி இதில் நீங்கள் டியூன் போட்டு நீங்களே பாடுறதுன்றது ஒரு இயற்கையினுடைய ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் அது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்ணே என் பொன்மணியே மயிலே, கண்ணே என் பொன்மணியே மயிலே, கண்ணே என் பொன்மணியே மயிலே, கண்ணே உன் பொன்மணியே மயிலே. அன்பாலே சரம் தொடுத்து பாரிஜாதி மலர் எடுத்து கட்டி வைத்தேன் தூளி ஒன்று கண்ணே, நீ கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணே, நான் கட்டி வைத்தேன் தோழி ஒன்று கண்ணே, கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணே. ஆறாரோ ஆரீராரோ ஆரோ, தூராரோ தூரீராரோ ஆரோ, ஆறாரோ ஆரீராரோ ஆரோ, தூராரோ தூரீராரோ ஆரோ, ஆறாரோ ஆரீராரோ ஆரோ, தூராரோ தூரீராரோ ஆரோ, தூராரோ தூரீராரோ
அருமை அருமை அருமை. நேயர்களே, இது இது போன்ற ஒரு அற்புதமான கலைஞர்களை நம்ம உலகத்துக்கு தெரிய வைக்கணும். இவங்கெல்லாம் வெளிச்சத்துக்கு வரணும், வெளி உலகத்துக்கு தெரியணுங்கிறது தான் நம்ம நிகழ்ச்சியினுடைய நோக்கம். மேலும் ஒரு பாடலை மனோன்மணிட்டு கேட்கலாமா? மனோன்மணி, உங்களுக்கு பிடிச்சமான இல்லை ஒப்பாரி பாடல் பாடுவீங்களா?
ஒப்பாரி பாடலாம்.
பாடுங்க. நீங்கள் எல்லாம் ஒப்பாரி பாடல் பாடுங்கன்னு நானே அழுந்துருவேன். மகிழ்ச்சி. நேயர்களுக்கு உங்கள் திறமை அதையும் காட்டுவோம், பார்ப்போம்.
காசி விஸ்வநாதா, அப்பக்கா இளங்கிரி ரங்கநாதா, எப்ப நீ காசியில இருக்க மட்டும் எனக்கு கஷ்டம் தெரியல, இந்த கன்னி முகம் வாடல. எப்ப நீ காசி விட்டு போன பின்ன எனக்கு கஷ்டம் தெரிஞ்சதே, இந்த கன்னி முகம் வாடினதே.
அப்பா, எப்படி இந்த எமோஷன் உங்களுக்கு வருது? யாராச்சும் நினச்சிக்கிட்டா பாடுவீங்களா? எப்படி எப்படி அது
அது தானாகவே வரும்.
பாருங்க, நல்ல முருவலான கல்லிமுல்லியான் காரவடை ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, இயற்கை தந்த ஆரோக்கியமான ஒரு உணவு தான் இந்த கல்லிமுல்லியான். ரொம்ப மகிழ்ச்சி மனோன்மணி. இப்போ நேயர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கிராமிய பாடல், அதுவும் அந்த எமோஷன்லாம் ரொம்ப எங்களுக்கே ஒரு மாதிரி எமோஷனலாக இருந்தது. இது கேட்குற நேயர்களுக்கும் நம்ம பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நேயர்களே, இது போன்ற திறமைசாலிகள் உலகெங்கிலும் நிறைஞ்சு கிடக்கிறாங்க. இவங்களை தேடி இனம் கண்டு இவர்களை அறிமுகப்படுத்துவதில் கைனி கிளப் இங்கு பெருமை கொள்கின்றோம். இப்போ நேயர்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்விஸ்ட் ஒன்று சொல்ல போகிறேன். மனோன்மணி என் உடன் பிறந்த தங்கச்சி. எனக்கு நாலு தங்கச்சி, அதில் நாலாவதாக பிறந்த என் தங்கச்சி. இவ்வளோ பெரிய கலைஞர் நான் வந்து என் தங்கச்சின்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கலைகளை போற்றுவோம், இந்த கலைஞர்களை பாதுகாப்போம். மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி கைனி கிளப் வழங்கும் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். உங்களுடைய நடிகர் சிங்காரவேலன். நன்றி, வணக்கம்.
நன்றி.